குருவா குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டிருக்கும் கன்னி ராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். இந்த மாதம் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு செய்தி நடக்கப் போகிறது. அது என்னவென்று வாருங்கள் சொல்கிறேன் கடைசியில். இந்த மாதத்தில் உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அதாவது பெருமாளுக்கு உகந்த மாதம் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் வரும் அனைத்து சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாள் நாமத்தை சொல்லிக்கொண்டு இருப்பது ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம், புரட்சி, நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். வீட்டில் இருக்கும் தோஷங்கள், வாஸ்து தோஷமே இருந்தாலும் விலகிவிடும் இந்த மாதம். அதனால் பெருமாள் வழிபட்டு கொண்டு வாருங்கள். இந்த மாதம் முழுவதும் காக்காய்க்கு சாதம் வையுங்கள். வைப்பதன் மூலம் உங்களுக்கு முன்னோருடைய பித்ரு தோஷம் நீங்கி முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆகவே நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த திதி கொடுப்பவர் கூட அந்த புரட்டாசி மாதம் ஒரு அமாவாசையில் திதி கொடுக்கலாம். ஆடி மாதம் கொடுக்காதவர்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். ஆத்தங்கரையில் இருக்கும் கோயிலில் சென்று நீங்கள் இந்த மாதத்தை புரட்டாசி மாதத்தில் வரும் மாவேலி அமாவாசை என்று சொல்லக்கூடிய இந்த அமாவாசையில் நீங்கள் இதை செய்யலாம். ரொம்ப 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 ஒரு விசேஷமான மாதமாக இந்த மாதம் இருப்பதனால் நீங்கள் செய்யும் அந்த தர்ப்பணம் நேரடியாக உங்களுடைய பித்திருக்களுக்கு சென்று அடையும். அவர்கள் உள்ளம் குளிர மகிழ்ந்து சந்தோஷமாக இருந்து உங்களை ஆசீர்வாதம் செய்வார்கள். உங்கள் ராசியில் இருக்கும் சூரியன், புதன், சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்கள் இணைந்திருக்கிறார்கள். 9ஆம் தேதி, அதாவது 30ஆம் தேதி 3:10க்கு பிறகு புதன் மட்டும் ராசி 2இல் துளாராசி வந்து விடுவார். இதனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்களா, தந்தையால் இருந்த ஒரு சிக்கல் தீரும். தந்தைக்கும் உங்களுக்கும் பேச்சுவார்த்தையில் இருந்தால் பேசுவீங்க. சொத்து பிரச்சனை இருந்தாலும் தீரும். அப்பாவால் ஒரு ஆதாயம் கிடைக்கும், சப்போர்ட்டு கிடைக்கும், நல்லா பயன்படுத்திக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் ஏதாவது கட்சியில் இருந்தாலும் இல்லை கட்சியில் சேர்ற மாதிரி இருந்தாலும் சேரலாம், ஆதாயமாக இருக்கிறது. கட்சி தலைவர்கள் இடத்திலும் பெரிய இடத்திலும் பொறுப்புகள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை எல்லாம் வரும் கட்சிக்காக. அது மட்டும் இல்லை, அரசு வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கும் ஒரு சாதகமாக இருக்கிறது. நல்ல செய்தி வரும். நல்லபடியாக பரீட்சை எழுதிங்க. ஏற்கனவே எழுதியிருந்தாலும் ரிசல்ட் நல்லபடியாக வரும். ஆனால் அரசு வேலை என்பது உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக தான் இந்த மாதம் இருக்கிறது.
அதனால் வந்து அரசுக்கு ப்ரொமோஷன் கேட்டிருக்க, வேலையில் இருப்பவர்களுக்கு ப்ரொமோஷன் ஏதாவது கேட்டுருக்கீங்களா, வெயிட் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக ப்ரொமோஷன் ஒரு நல்ல செய்தி வரும், ப்ரொமோஷன் வரும். உயர் அதிகாரிகளும் உடன் பணி புரிபவர்களும் உங்களுக்கு சாதகமாக சப்போர்ட்டாக இருப்பாங்க. போதுமா? இவ்வளோ நாள் இருந்த மன உளைச்சல் எல்லாம் நீங்கிடும் உங்களுக்குள்ள. அதனால் ஒன்றுமே அவங்க தவற உணர்ந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு வருவாங்க. அதெல்லாம் ரொம்ப சாதகமாக சப்போர்ட்டாக இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவோ அவமானம் பட்டிருப்பீங்க, எல்லாமே நீங்கி ஒரு புத்துணர்ச்சி புதுமயம் உண்டாகும். புதிய புதிய நட்பு வட்டாரம் ஏற்படும். பார்த்து கொள்ளுங்கள், பாதிப்பில்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். சிலருடைய தவறான பழக்க வழக்கத்தினால் ஒரு சில அவமானங்கள் ஏற்படும். அந்த தவறான பழக்க வழக்கத்தை விட்டுட்டிங்களாக்கா இல்லீகல் உறவு, இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ், சட்டவிரோதமான செயல்கள் செய்யாதீங்க. பாதிப்பில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். உதாரணமாக அரசு வேலையில் இருப்பவர்கள் லஞ்சம் வாங்கக்கூடாது. புரியுதா? ஸோ பாதிப்பு வரும். அதனால் வந்து இதெல்லாம் வந்து பார்த்துக்கொள்ளுங்கள். தம்பியால் பங்காளியால் ஒரு ஆதாயம் உங்களுக்கு இருக்கும், அதில் பயன்படுத்தி கொள்ளலாம். உறவினர்கள், பங்காளி உறவினர்கள்லாம் ஒரு பெரிய அளவு பாதிப்பு இல்லை. எதிரி தொல்லை மட்டும் கொஞ்சம் இருக்குது. எதிரி தொல்லையும் கடன் தொல்லையும் உங்களுக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறது. மன நிம்மதி இல்லை, இரவில் தூக்கம் இல்லை, படுத்தாலே பல விதமான ஆலோசனைகள் ஓடிக்கொண்டு இருக்கிறது. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வருமா வராதா கேட்டுகிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு முடிவு வரும். அதனால் நீங்கள் வருத்தப்படாத குலதெய்வத்தை தான் நீங்கள் வழிபட வேண்டும். பெருமாளை ஒரு முறை திருப்பதி சென்று வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் எல்லா ஒரு மாற்றம், புது புது வித்தியாசமான மாற்றங்கள் ஏற்படும். நல்லது நடக்கும். தொழில் விருத்தியாகும், அபிவிருத்தியாகும். பிரான்ச் தொடங்கலாம், ஓப்பன் பண்ணலாம். ரொம்ப நாளாக வந்து தொழிலாக முதலாளி ஆகாமல் தொழிலாளி இருக்கிறவங்க தொழிலாளி முதலாளி ஆகிறதுலாம் வாய்ப்பு இருக்கிறது. முதலீடு ஒரு மடங்கு பல மடங்காக அதிகரிக்கும். கலைத்துறை இருவர்களுக்கு ஒரு ஈடுபாடு நல்லதே நடக்கும், ஆர்வம் உண்டாகும். நாட்டியக்கலை, கேமராமேன், எடிட்டிங், டைரக்டர், ஸோ கலைத்துறையில் என்னென்ன செய்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமாக தான் இருக்குது இந்த மாதம். விளையாட்டு வீரர்களுக்கும் சாதகமாக இருக்கிறது. வெளிநாடு சென்று விளையாடுகள், வெளிமாநிலம் சென்று விளையாடுவார்கள். இப்படி ஒரு விளையாட்டு வீரர்களுக்கும் இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் கூடுமான பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களை அதாவது நீங்கள் என்ன நினைக்கிறோமோ அது நடக்கலை நடக்கலைன்னு நினச்சிருக்கீங்க. மனசுக்குள்ளே ஒரு ரகசியத்தை கட்டி காப்பாற்றிட்டு வரீங்க, இது நடக்குமா நடக்காதான்னு. அந்த ரகசியம் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வெளியே சொல்ல வேண்டாம், நடந்த பிறகு நீங்கள் சொல்லுங்கள். புரியுதுங்களா? ரகசியத்தை மேக்ஸிமம் காப்பாற்றுங்கள். கூடுமானாலும் மேக்ஸிமம் உங்களை கடன் வாங்காதீங்க. வாழ்க்கையில் கடன் வாங்குவது ரொம்ப ரொம்ப பாதிப்பை தரும். கடன் வாங்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ராசிக்கு ஆறில் ராகு பகவான் இருப்பது குரு பார்வையில். ஆரோக்கியத்தில் சற்று உடம்பு சரியில்லாமல் இருந்தாலும் பாதிப்பு இருந்தாலும் கொஞ்சம் மேம்படும். ஹாஸ்பிட்டல் பெட்லேயே படுத்திருந்தாலும் கோமாஸ்டில் இருந்தாலும் நல்லா வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கிறது. சரிங்களா? எதிரி தொல்லை இருந்தாலும் அது அதனால் தானே அடங்கி போடுவாங்க. தொழில் ஒரு சிறப்பான ஒரு தொழில் அமையும். நீண்ட நாளாக ஒரு தொழில் அமையல, 2 இடம் 3 இடம் மாறி மாறி வந்துட்டு இருக்கிற ஒரு தொழில் அமையலைன்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் அமையும். அதனால் வருத்தப்பட வேண்டாம். தொழிலில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகி ஒரு முன்னேற்றம் சீரும் சிறப்புமாக இருக்கும். ஏழில் சனி பகவான் இருப்பது, மகரத்தில் இருப்பது ஒரு சிறந்த லாபம்தான். அதாவது கணவன் மனைவிக்குள்ள இருந்த அந்த வாக்குவாதங்கள், சண்டைகள், பிரிவினைகள் எல்லாம் விலகி ஒற்றுமை மேம்படும். பிரிஞ்சு போனவங்க ஒன்றா சேருவாங்க, சண்டை போட்டு இருக்கவங்க ஒன்றா கூடிக்குவாங்க, எப்படி கூடிக்குவாங்க. அதனால் வந்து கணவன் மன உறவு நல்லா இருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கும் இந்த முறை ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கைகூடி வரும். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த கோயில் குளம் பரிகாரம் செல்ல தேவையில்லை. இந்த மாதம் உங்களுக்கு இதுவரை ஏற்கனவே போயிட்டு நிறைய கோயில் குளம் பரிகாரம் அதெல்லாம் வேலை செய்யும். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அதனால் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வருத்தப்பட வேண்டாம். உங்கள் ராசிக்கு 10இல் குரு இருப்பது கொஞ்சம் தொழிலில் கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு தான் வரும். இருந்தாலும் பெரிய அளவுக்கு வராது. தட்சிணாமூர்த்தி கட்டியாக பிடிச்சிக்குங்க. அவரை வழிபடுவதன் மூலம் பெரிய அளவு பாதிப்பு இல்லாமல் தொழில் சிறப்பாக நடக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு 12இல் சுக்கிரன் கேதும் இருப்பது, அதாவது தடைப்பட்ட பொருளாதாரம் கொஞ்சம் தாமதமான லேட்டானால் லேட்டஸ்ட்டாக வரும். அதனால் வந்து அதை பற்றி வருத்தப்பட வேண்டாம். வர வேண்டியது வரும். லேட்டானாலும் லேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். இரவு தூக்கம் இல்லாமல் அவசரப்படுறீங்க. படுக்க சுகம் இல்லை, முக்கியமாக படுக்க சுகம் இல்லை. அதனால் வந்து போக போக சரியாகிவிடும், வருத்தப்பட வேண்டாம். ஒரு முறை குடும்பத்தோடு நீங்கள் குலதெய்வம் கோயில் சென்று வாருங்கள் அல்லது திருப்பதி சென்று வாருங்கள். இந்த புரட்டாசி புண்ணியம் தரும் புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று நான் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறேன். தொழில் வளம், செல்வ வளம், கடன் தீர, எதிரியை வெல்ல, படிப்பு வளர, காதல் செய்பவர்கள் காதல் வெற்றி பெற, எப்படி காதல் வெற்றி பெற சிறப்பாக நடக்க, அனைத்திற்கும் ஒரே வழி இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு. அப்படி அனைத்து பெருமாள் கையில் தான் இருக்குது இந்த மாதம் முழுவதும். அதனால் பெருமாளை வழிபட்டு பெருமாள் பாதம் சரணடைந்து நினைச்சதை சாதனை செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
வரட்டுமா? வரட்டுமா?